மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வாழ்த்து செய்தி 10.2.2024. கணித்தமிழ் மாநாடு. ஓலைச்சுவடிகள் காலத்திலிருந்து இன்றைய ஆண்ட்ராய்டு காலம் வரையிலும் அனைத்திலும் கோலோச்சி வரும் மொழியாக நமது அன்னை தமிழ் மொழி இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. முன்னை பழமைக்கு பழமையாய் பின்னை புதுமைக்கு புதுமையாய் நம் தமிழ் மொழி இருப்பதை விட நமக்கு வேறு பெருமை வேண்டுமா? வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் தமிழ் மொழியின் நிலையை குறித்து ஆராயவும் விவாதிக்கவும் புதிய சிந்தனைகளை உருவாக்கி கொள்ளவும் இளம் திறமையாளர்களை அடையாளம் காணவும் பன்னாட்டு KaniTamil24 என்கிற மாநாடு தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ் இணைய கல்விக் கழகம் சார்பில் பிப்ரவரி 8, 9, 10 ஆகிய நாட்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய தமிழை கணினி காலத்தில் மட்டுமல்ல, அடுத்து வரும் எந்த காலத்திற்கும் நிலைநிறுத்தும் முயற்சியே இந்த மாநாடாகும். பழம்பெருமை பேசிக்கொண்டு மட்டுமே இருப்பவர்கள் அல்ல நாம். பழம்பெருமை தக்க வைத்து கொள்ளவும் எந்நாளும் சிந்தித்து கொண்டு இருப்பவர்கள் நாம். இணைய பயன்பாட்டாளர்கள் எண்ணிக்கையில் இந்தியா இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. அதில் மாநில வாரியாக பார்த்தால் தமிழ்நாடு முதல் இடத்தில் இருப்பதாக IAMAI என்ற தொலைத்தொடர்பு ஆய்வகம் அறிக்கை கூறுகிறது. பன்னாட்டு KaniTamil24 என்ற இந்த மாநாடு தமிழ் நெட் 99 என்ற மாநாட்டை நடத்திய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டில் நடைபெறுவது மிக மிக சிறப்பானதாகும். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் 1997ஆம் ஆண்டே தகவல் தொழில்நுட்ப கொள்கையை முதன் முதலில் தமிழ்நாட்டிற்கு வகுத்து கொடுத்தவர் அன்றைய முதலமைச்சர் ஆவார்கள். அரசு பள்ளிகளில் பயிலும் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் கணினி எனும் இயந்திரத்தை நேரில் பார்த்திராத காலகட்டத்தில் அவர்களுக்கு கணினி கல்வி தந்தார். 1999 2000ஆம் ஆண்டே பள்ளி பாடத்திட்டத்தில் மட்டுமின்றி கலை, அறிவு, மருத்துவம், சட்டம் உள்ளிட்ட கல்வி பாடத்திட்டங்களிலும் கணினி பாடத்தை அவர் கொண்டு வந்தார்.
1996 2001 ஆட்சி காலத்திலேயே எம்பவர் ஐடி என்ற நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தி தகவல் தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவத்தை பட்டித்தொட்டிகள் எல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு சென்றார். அப்போதே மொபைல் கவர்னன்ஸ், இ கவர்னன்ஸ் போன்றவை அரசு அலுவலகங்களில், அரசு சேவைகளில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தமிழ்நாட்டில் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் ஏராளமாக உருவாக்க காரணமாக இருந்தார். தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் தேடி வந்து தேர்வு செய்யக்கூடிய முதல் நகரமாக சென்னையை மாற்றி காட்டினார். தகவல் தொழில்நுட்பத்துக்கு என தனித்துறையையும் 1998ஆம் ஆண்டிலேயே உருவாக்கி அதற்கு தனி அமைச்சரையும் நியமித்தார். கணினி என்ற பெயர் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லோரையும் சென்றடைவதற்கு முன்னதாகவே டைடல் பூங்காவை தமிழ்நாட்டில் அமைத்தவர் தலைவர் கலைஞர் ஆவார்கள். 1997இல் தரமணியில் டைடல் பூங்காவை உருவாக்கிட அதற்கென புது கொள்கையினை உருவாக்கி ஆசியாவிலேயே மிகப்பெரிய தகவல் நுட்ப கட்டடமாக அதனை கட்டி 2000 ஆண்டில் அதனை திறந்து வைத்து தமிழ்நாட்டிற்கே பெருமை சேர்த்தவர் அவர். மற்ற மாநிலங்களை விட தகவல் தொழில்நுட்பத்துறையில் தமிழ்நாடு முன்னேறி இருக்க காரணம் தலைவர் கலைஞர் என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள். 1999ஆம் ஆண்டு தமிழ்நெட் 99 என்ற மாநாட்டின் மூலமாகத்தான் தமிழ் 99 விசைப்பலகை உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசால் அது அங்கீகரிக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. இன்றைக்கு அதனை தொழில்நுட்ப வடிவங்களிலும் தமிழை பயன்படுத்துகிறோம் என்றால் அதற்கு விதை போட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதன் பின் 5/7/2000 அன்று தமிழ் இணைய கல்விக் கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகம் அரசின் தலைவர் கலைஞர் தொலைநோக்கு பார்வைக்கு எடுத்துக்காட்டு கணினித்துறையின் அவர் கையாண்ட விதமாகும். அதே வழியில்தான் எனது தலைமையிலான திராவிட மாடல் அரசும் செயல்பட்டு வருகிறது. பன்னாட்டு KaniTamil24 என்ற மாநாட்டையும் இதே தொலைநோக்கு பார்வையுடன் தான் நடத்துகிறோம். ஆங்கில தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்படவரும் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் டூல்ஸ் NLPT, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இயந்திர வழி கற்றல் machine learning, machine translation, sentiment analysis, large language model, automatic speech recognition போன்றவை தமிழில் உருவாக்கும் முயற்சியாக இந்த மாநாடு நடைபெற்றுள்ளது. ஒவ்வொரு நாளும் தொழில்நுட்பம் வளர்ந்து வருகிறது. தொழில்நுட்பத்தின் மொழியின் முக்கியத்துவம் அதிகரித்து வருகிறது. எந்த விதமான தொழில்நுட்பம் வந்தாலும் அவை அனைத்திலும் தமிழ் வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமாகும். மொழி வாழ்ந்தால் இனம் வாழும், மொழி தாழ்ந்தால் இனம் தாழும். தமிழை வளர்த்து தமிழனை உயர்த்துவோம் என்பதுதான் எமது அரசின் நோக்கம். எப்போது தோன்றியது என்று கண்டு அறியப்பட முடியாத தமிழ் மொழியை எப்போதும் சிறப்புற வைக்க இந்த பன்னாட்டு கணினி தமிழ் மாநாடு 24 அடித்தளம் அமைக்கும் என்பதில் துளியளவிலும் ஐயமில்லை. செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் மொழி தொழில்நுட்பத்துக்காக இந்தியாவிலேயே முதன் முதலமாக மாநாடு நடத்துவது தமிழ்நாடு அரசுதான் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். இந்தியாவில் வேறு எந்த மாநில மொழிக்காக முன்னெடுக்காத பெருந்திட்டம் இந்த மாநாடு. மொழி காக்க உயிரே கொடுத்தவர்கள் தமிழர்கள் என்பதும் நமது வரலாறுதான். செயற்கை நுண்ணறிவு AI, அதிக அளவில் மொழி மாதிரிகள் உருவாக்குதல் LLM, digital உள்ளடக்க உருவாக்கம், கற்றல் கற்பித்தல் தொழில்நுட்பம், மின் ஆளுமை ஆகிய தளங்களில் இம்மாநாடு நடைபெற்றுள்ளது. 2023-24 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் தமிழ் கணினி பன்னாட்டு மாநாடு நடைபெறும் என்பதை அறிவித்தோம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெறும் என்று கடந்த அக்டோபர் மாதம் நான் அறிவிப்பை வெளியிட்டேன். 10 நாடுகளை சேர்ந்த அறிஞர்கள் பெருமக்கள் வருகை தந்துள்ளார்கள். 30க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கெடுத்துள்ளன. 40 காட்சியரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. 50க்கும் மேற்பட்ட அமர்வுகள் நடைபெறுகின்றன. இவை அனைத்தும் தமிழுக்காக நடைபெறுகின்றன என்பதே சிறப்பு. செயற்கை நுண்ணறிவு, இயந்திர வழி கற்றல், இயற்கை மொழி செயலாக்கம், நவீன மொழி தொழில்நுட்பங்கள் ஆகிய பல்வேறு தலைப்புகளில் ஆய்வுகள் நடத்தியிருப்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது. முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் இணைய கல்விக் கழகம் ஆற்றி வரும் தொண்டு என்பது எதிர்கால தமிழுக்கு தொண்டாகும். இதற்கு காரணமாக தகவல் நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் மாண்பு முனைவர் Palanivel Thiaga Rajan அவர்களை பாராட்டுகிறேன்.
வருங்கால தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் பங்கு வகிக்க இருப்பதோடு பல்லாயிரம் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளுக்கும் அடிப்படையாக வழங்கும் இத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றது முதலே ஆக்கப்பூர்வமான பணிகளை அவர் ஆற்றி வருகிறார். உலகளவிலான தம்முடைய அனுபவங்களால் இத்துறையின் வளர்ச்சிக்காக அவர் எடுத்து வரும் நடவடிக்கைகள், நடத்தி வரும் மாநாடுகள் அவர் செயற்திறனை பறைசாற்றுகின்றன. தமிழ் இணைய கல்வி கழகத்தின் தலைவராகவும் அரசு முதன்மை செயலராகவும் இருக்கும் த. உதயச்சந்திரன் ERP அவர்களுக்கும் இம்மாநாட்டின் ஒருங்கிணைப்புக்காக எனது பாராட்டுக்கள். தமிழ்நாடு அரசின் அழைப்பை ஏற்று உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்துள்ள தகவல் தொழில்நுட்ப அறிஞர்கள், வல்லுநர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். செயற்கை நுண்ணறிவு பாதையில் தமிழ் மொழியை வெற்றிகரமாக பயணிக்க வைக்க வேண்டும். தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப தமிழ் மொழி தகவமைக்கப்பட வேண்டும். ஆங்கிலம் போன்ற மொழிகளைப் போல் தமிழில் தொழில்நுட்ப சேவைகள் அனைத்தும் கிடைத்திட தமிழ்நாடு அரசு ஆவன செய்யும். உலகளாவிய நிறுவனங்கள் வெளியிடும் மென்பொருட்கள் மற்ற மொழிகளில் வெளியாகி தமிழுக்கு காலதாமதமாக வருகிறது. இந்த இடைவெளியை குறைத்தாக வேண்டும். ஆங்கிலம் போன்ற மொழிகளுக்கு மென்பொருட்கள் வரும்போதே தமிழுக்கு வந்தாக வேண்டும். அத்தகைய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தமிழ் மொழி சார்ந்த வளத்தையும் வழிகாட்டுதலையும் தமிழ்நாடு அரசு வழங்கும். இளைய தலைமுறையினர் அனைத்து தகவல் தொழில்நுட்பங்களிலும் தமிழை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறுஞ்செய்தி முதல் அனைத்து தொடர்புகளையும் முடிந்தவரை தமிழில் கையாண்டால் தலைமுறைகள் தாண்டிய தமிழ் வாழும். தமிழ்நாட்டு தமிழர்களும் தமிழ்நாட்டில் இருந்து புலம்பெயர்ந்த உலகின் பல நாடுகளில் வாழ்பவர்களும் இணைய வழியாக தமிழ் பாடங்களை படிக்க வேண்டும். தமிழ் ஆர்வத்தை தமிழ் அறிவாக அனைவரும் மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உலகின் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் தமிழ் மொழி கற்பிப்பு ஆய்வுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துள்ளது. அதனை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொல்லியலையும் தொழில்நுட்பத்தையும் ஒரு சேர பற்றி நிற்போம். துறைதோறும் துறைதோறும் தமிழ் தொண்டு ஆற்றுவோம். தமிழை புத்தொளி பெற வைப்போம். அன்புடன் திரு மு.க. ஸ்டாலின்.
இந்த சிறப்பான மாநாட்டை மிக கவனத்தோடு சிறப்பாக நடத்திய தமிழ் வர்ச்சுவல் அகாடமியோடைய டைரக்டர் திரு காந்தி அவர்களே, துறையின் கூடுதல் தலைமை செயலர் திரு தீரஜ்குமார் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கும் டாக்டர் பரமேஸ்வரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் உதவி இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஆலோசனை குழு உறுப்பினர்கள் ஆலி செந்தில்நாதன் அவர்களே, முத்து நெடுமாறன் அவர்களே, வெங்கடரங்கன் அவர்களே, மணி மணிவண்ணன் அவர்களே, மதன் கர்கி அவர்களே, சிவராஜா ராமநாதன் அவர்களே, சுரேஷ் சம்பந்தன் அவர்களே, உதயசங்கர் அவர்களே மற்றும் இங்கே இன்றைக்கு இந்த இறுதி நிகழ்ச்சிக்கு கூடியிருக்கும் நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு முதலமைச்சருடைய உரையை நான் தமிழில் ஆற்றி இந்த மாநாட்டுடைய முக்கியத்துவத்தை அனைவருக்கும் வெளிப்படையாக தெரிவிக்கும் வகையில் அவர் சொன்ன கருத்துக்கு மீறி எனக்கு கூடுதல் எதுவும் கூறுவதற்கில்லை. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் எத்தனையோ வழியில் நம் மொழியை குறைக்கவும் வேறு மொழியை நம்மேல் திணிக்கவும் முயற்சிகள் மீண்டும் தலை நிமிர்ந்து எடுக்க காலத்தில் நம் மொழி நமக்கு ஏன் மிக முக்கியமானது, அதற்கு எந்தெந்த வகையில் நம்ம பணி செய்கிறோம் என்றதை நாடெங்கும் பரவ வேண்டும் என்றதற்காக சில கருத்துக்களை நான் நிறைவாக ஆங்கிலத்தில் கூற விரும்புகிறேன். I see this conference as a milestone event. It is the first of its kind in this age and a testament to the unparalleled dedication of the Tamil people in safeguarding our linguistic heritage. Underpinning the organization of this conference is the visionary outlook of our Honorable CM, who recognizes that the preservation of language hinges upon its adaptation to contemporary developments. After a quarter century, KaniTamil 2024 offers us the ability to take stock of the journey so far, the landmarks which have been achieved, and to define the challenges that lie ahead as we work towards making Tamil a shining example of a technical, tech-friendly language for the digital era.
While the first Tamil 99 conference helped solve the questions involved in the formulation of the Tamil keyboard, the design and format of Tamil fonts, even as it underlined the need to adopt the Unicode system with sufficient modifications, it also laid the path ahead, emphasizing the necessity to develop software for Tamil dictionaries, thesaurus, handwriting, optical character recognition, and a commitment to carry on the work in speech recognition and natural language processing. Today, we have taken massive strides in every one of these areas of interest mentioned then. But I wish to underline the importance of Tamil as a language to us in arts, in science, in governance. That's why we give so much importance to the development of Tamil computing. Until the advent of colonialism, Tamil-speaking states held not only territorial contiguity, but Tamil was at the heart of their existence. Te Po Meenakshi Sundaranar, a renowned scholar of the Tamil language, wrote that throughout our history, Tamil people as a rule had Tamil as the language of the state, of science, of art, of literature, as opposed to other parts of India where the official language was either Persian, one of the Prakrits, or Sanskrit, which was unknown to the majority of the people living in the region. This undisturbed, unchanged linguistic history is extremely uncommon in the world, and it contributes so much to who we are today and why our language is so intrinsic to our identity and why we will go to any lengths to defend our language. In many ways, Tamil computing is the stellar example of our ambition. We are concerned with localization, making all of the knowledge, interfaces, access, and applications available in our mother tongue. This fosters inclusivity and breaks down the digital barrier. It works against alienation, and most of all, it ensures that technical advancements remain people-friendly. It is also an exercise in imagination and invention, an exercise that infuses fresh blood into the body of our language. Another important stream of Tamil computing is the digitization of ancient classics and modern texts. This work is being done by the TVA, as has been previously mentioned. The treasure trove of our culture, it is essential to make them accessible and necessary for the preservation of knowledge. Steps have been made by initiatives like Project Madurai beginning in 1998 to publish free versions of ancient Tamil literature on the internet. We have lost many of our epics and texts through the ages, and we cannot afford to lose any more.
At the heart of Tamil computing, there lies an inherent process of democratization and community building. The Dravidian model of governance, dating back to the days of the Justice Party, has always sought to democratize access to power, access to education, and participation. The Tamil digital renaissance, envisioned by Muthamizh Kalaignar and today implemented by the government of our Honorable Chief Minister Thiru M.K. Stalin, has the same core values of social justice built into it. I wish to quote here a famous Kural. எண் என்பா ஏனை எழுத்தென்பா இவ்விரண்டும் கண் என்பா வாழும் உயிர்க்கு. To paraphrase this very broadly, Thiruvalluvar places numbers and letters as the two eyes of all living beings. I welcome you to read this as the primacy given to both the world of science and technology on the one hand and the world of arts and literature on the other. We cannot divorce the developmental strides we make and our economic heights from the cultural and social fabric of our lives. I find Tamil computing to be a rich and challenging field which takes upon itself this essential, necessary, and urgent task of providing a link between these aspects of our lives. I want to thank the many people who worked so hard to make this conference a huge success. Of course, starting with the Honorable Chief Minister, through the many officers of the government. I must say that I'm more of a hands-on minister than most people generally. But in this case, the entire credit for the organization should go to Thiru Uday Chandran, who serves as the chairman of the TVA, and I give all of the credit to him. I thank all of the participants, the experts, the people who have worked for many years to materialize the dream, and those who have helped unite us as a people, as a diaspora, as a culture that shares a historical identity. வாழ்க தமிழ், வளர்க கணித்தமிழ், வெல்க தமிழ்நாடு. நன்றி.